கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அதில் மூன்றாவது வசனத்தில் பாருங்கள், அப்போஸ்தலர் மூணு ஆறாவது வசனத்தை அதை வாசித்து பாருங்க. இந்த வசனத்தில் நமக்கு தெரியும், பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்கு போகிறாங்க. போகும்போது அந்த ஆறாவது வசனத்தில் அவன் பிச்சை கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை, என்கிட்ட இருக்கிறத உனக்கு கொடுக்குறேன்னு. வெள்ளியும் பொண்ணும் ஒன்றும் இல்லைன்னா அவன்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் அவனுக்குள்ளே ஒன்று இருக்குது. அவர் சொல்றார், நசரேயா இயேசு கிறிஸ்து நாமத்திலே எழுந்து நட என்று சொல்லி கையை பிடித்து தூக்கி விட்டான். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து உங்க கையை பிடிச்சு, ஏசாயா சொல்றது போல நாற்பத்தொன்னுல, அவர் தமது வலது கரத்தை உன்னை பிடித்து அவர் சகாயம் செய்வார். நான் உன்னை பயப்படாத, என்ன நான் உன்னை வலது கரத்தை பிடித்து இருக்கிறேன், நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று ஏசாயா சொல்றது போல இங்கேயும் பாருங்க, பேதுரு கரத்தை கொடுத்தார், தூக்கி எடுத்தார், அவன் குதித்தெழுந்து நடந்தான். அதான் அதுல வலது கையினால் அவனை பிடித்து, ஆண்டவர் உங்க வலது கரத்தை பிடிச்சிருக்கிறார். பேதுரு எப்படி அந்த முடமானவனை வலது கையை பிடிச்சது போல வலது கையை பிடிச்சிருக்கிறார். பாருங்க, அவன்கிட்ட வேற ஒண்ணுமே சொல்ல, அவனை பிடித்து தூக்கி விட்டான். அவன் கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. நான் சொன்னேன், இதுவரை ஒரு ஷேப் இல்லாமல் இருந்திருப்பீங்க, ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருந்திருப்பீங்க, அநேக கரடு முரடான பகுதிகள் இருந்திருக்கிறோம். ஆண்டவர் இன்னைக்கு உங்க கரத்தை பிடித்து தூக்கி விடுகிறார். கோணலானவைகளை சுவையாக்குகிற கர்த்தர். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டுல சொன்னது போல கோணலானவைகளை எல்லாமே கோணி கோணி இருக்கும். ஏன்னா கர்த்தர் உங்க கையை பிடிச்சிருக்கிறார்லங்க, நீங்க எது கவலைப்படணும். அவன் குதித்தெழுந்து நின்று நடந்து, பாருங்க, அவன் நடந்தான், நடந்து குதித்து தேவனை துதித்தான். நீங்க என்னை மகிழ்ச்சியா கர்த்தரை துதிக்க போறீங்க. இதுவரை நடக்காதது நடக்க போகிறது. இதுவரை முடங்கி போன வாழ்வு அவன் எப்படி வலது கை எப்படி தூக்கி விட்டாரோ அவ்வளவு உங்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். பா பாதாளத்தில் இருந்திருப்பீங்க, அடிமைத்தனத்தில் இருந்திருப்பீங்க, சங்கடத்தில் இருந்திருப்பீங்க, கஷ்டத்தோடு இருந்திருப்பீங்க. கர்த்தர் இன்று மகிழ்ச்சி கொண்டாட செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.